ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம ரசப்பொடி தயாரிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு பேனில் நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வாசம் வரவும் ஒரு கைப்பிடி அளவு மல்லி, அதாவது காஞ்ச மல்லி இருக்கு இல்லையா, அது எடுத்திருக்கேன். பத்து வத்தல் எடுத்திருக்கேன். இது மல்லியில் பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டா நல்லா வந் நல்லா உங்களுக்கு வந்து நிறையா நாளுக்கு வந்துடும். இதே குவான்டிட்டியில் நீங்கள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிடாமல் நாங்கள் நல்லா பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஜீரகம் இருக்கு இல்லையா, அது ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஐம்பது மிளகு, மிளகு வந்து ஐம்பது. இப்போ இந்த இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மல்லி, வத்தல், ஜீரகம், மிளகு எல்லாம் நல்லா வறுத்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ லாஸ்ட்டில் வந்து பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை கொஞ்சோண்டு சேர்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தூள் பெருங்காயம் கொஞ்சோண்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நல்லா ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் ஒரு க்ரிப் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம ரசம் எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். புளியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மட்டும்தான். ஒரு ரெண்டு பச்சை மிளகா. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சியில் போட்டு ஒரு க்ரிப் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ க்ரிப் கொடுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சதெல்லாம் அப்படியே அந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் அளவு இந்த ரசப்பொடி நம்ம இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா, ஃப்ரெஷ்ஷான ரசப்பொடி பார்க்கவே கம்ம கம்மன்னு இருக்குது. இப்போ அதில் இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டு உங்களுக்கு தேவையான உப்பு காரம்லாம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ ரசத்தை இதோடு சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட பருப்பு தண்ணி இருந்துச்சு, அதனால் நான் பருப்பு தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் பருப்பு தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டால். பருப்பு தண்ணி இல்லாட்டி பரவாயில்ல, அதுவுமே நல்லா தான் இருக்கும். என்கிட்ட இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் அந்த பருப்பு தண்ணியை வந்து அந்த ரசத்தில் வந்து நான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ லைட்டாக நுரக்கட்டி வருது ரசம். பருப்பு தண்ணியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரசம் தயாராகிடுச்சு. பாய்.